நடாலியா என்னும் ஆறு அடி உயரம் கொண்ட பெண் ஒருவர் சாலையில் நடந்து சென்றதை அந்த பெண்ணை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோவில் ஜன நெருக்கடி அதிகமாக உள்ள சாலையில் நட்டாலியா நடந்து செல்கின்றார். உயரமாக இருப்பதால் தனக்கு ஏற்படும் வித்தியாசமான அனுபவத்தை இவர் இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளார். நடந்து செல்லும் அந்த பெண்ணின் உயரத்தை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். ஆறு அடி ஏழு அங்குலம் உயரம் கொண்ட ஒரு பெண் சாலையில் நடந்து சென்றால் இப்படித்தான் அனைவரும் பார்ப்பார்கள். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதை நடாலியா, நீங்கள் எந்த வகை, எல்லாரும் உங்களை பார்ப்பார்களா அல்லது நீங்கள் அடுத்தவர்களை பார்ப்பீர்களா, நான் இரண்டுமே என்று பதிவிட்டு இந்த வீடியோவை பகிர்ந்துள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.